வணக்கம். ஆப்பிள் டிவியின் புதுச்சேரியில் இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
புதுச்சேரியில் சாராய கடைகளில் விற்கப்படும் சாராயத்தின் வீரியத்தை ஆய்வு செய்ய கலால்துறை சார்பில் தனிப்படைகள் அமைக்கப்பட்டுள்ளன. புதுச்சேரியில் ஆளும் என்ஆர் காங்கிரஸ் பாஜக அரசு மீதும் பாஜக அமைச்சர்கள் மீதும் பாஜக சட்டமன்ற உறுப்பினர்களே புகார் கூறுவதை பாஜக தலைமை தடுக்காததை பார்க்கும்போது பாஜக தலைமையே ஆளும் அரசில் குழப்பத்தை ஏற்படுத்தி உத்தரவிட்டுள்ளதா என்று அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் கேள்வி எழுப்பியுள்ளார். puducherry மூலகுளத்தில் ரூபாய் 3.50 கோடி மதிப்பில் கட்டி முடிக்கப்பட்ட ரெட்டியார்பாளையம் காவல் நிலையத்தை முதலமைச்சர் ரங்கசாமி அவர்கள் திறந்து வைத்தார். puducherry ராஜீவ்காந்தி பொறியியல் கல்லூரியில் பணிபுரியும் 100க்கும் மேற்பட்ட ஊழியர்கள் ஊதியத்தை உயர்த்தி வழங்க வலியுறுத்தி உள்ளிருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது.
இனி விரிவான இன்றைய நிகழ்வுகளின் தொகுப்பு.
புதுச்சேரியில் சாராய கடைகளில் விற்கப்படும் சாராயத்தின் வீரியத்தை ஆய்வு செய்ய கலால்துறை சார்பில் தனிப்படைகள் அமைக்கப்பட்டுள்ளன. puducherry கலால் துணை ஆணையர் மேத்யூ பிரான்சிஸ் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், அண்மை காலமாக தமிழக எல்லை பகுதிகளை சார்ந்த சிலர் புதுச்சேரியிலிருந்து வாங்கி சென்ற மதுவை அருந்தி உடல்நிலை பாதிக்கப்பட்டு தமிழக மருத்துவமனைகளில் அனுமதிக்கப்பட்டதாக செய்திகள் வெளியிடப்படுகிறது. எனவே புதுவையிலுள்ள சாராய கடைகளில் அரசின் வடி சாராய ஆலையிலிருந்து வழங்கப்பட்ட சாராயம் மட்டுமே விற்கப்படுகிறதா என்று கண்காணிக்கவும், அதன் வீரியத்தை ஆய்வு செய்யவும் மற்றும் சாராயத்தில் வேறு ஏதேனும் கலப்படம் செய்யப்பட்டதா என்பதை கண்காணிக்க வட்டாட்சியர் சிலம்பரசன், ஆய்வாளர் அறிவுசெல்வன் ஆகியோர் தலைமையில் தனிப்படைகள் அமைக்கப்பட்டுள்ளன. அதன்படி பாகூர், நெட்டப்பாக்கம் மற்றும் வில்லியனூர் கொம்யூன் பகுதிகளில் உள்ள சாராய கடைகளில் ஆய்வு மேற்கொள்ளப்பட்டது. மேலும் புதுச்சேரியிலிருந்து சாராய பாக்கெட்டுகள் தமிழகத்திற்கு கள்ளத்தனமாக எடுத்து செல்லப்படுகிறதா என்றும் கண்காணிக்கப்பட்டு வருகிறது. மேலும் அனுமதிக்கப்பட்ட அளவை விட அதிகமாக தனிநபருக்கு சாராயம் விற்பனை செய்யக்கூடாது என்றும் சாராய கடை உரிமையாளர்களுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. மீறுபவர்கள் மீது சட்டப்படி உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. புதுச்சேரியில் ஆளும் என்ஆர் காங்கிரஸ் பாஜக அரசு மீதும் பாஜக அமைச்சர்கள் மீதும் பாஜக சட்டமன்ற உறுப்பினர்களே புகார் கூறுவதை பாஜக தலைமை தடுக்காததை பார்க்கும்போது பாஜக தலைமையே ஆளும் அரசில் குழப்பத்தை ஏற்படுத்தி உத்தரவிட்டுள்ளதா என்று அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் கேள்வி எழுப்பியுள்ளார். puducherry உப்பளத்தில் உள்ள அதிமுக தலைமை அலுவலகத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் அவர்கள், puducherry மாநிலத்தில் பாஜக கூட்டணி ஆட்சி அமைந்ததிலிருந்து வெவ்வேறு வினோதங்கள் நடைபெற்று வருவதாகவும், ஆளும் கூட்டணி அரசில் பங்கெடுத்துள்ள பாஜகவில் வாக்களிக்கும் உரிமையில் 9 சட்டமன்ற உறுப்பினர்கள் உள்ளனர். இதில் 5க்கும் மேற்பட்ட பாஜக சட்டமன்ற உறுப்பினர்கள் அரசிற்கும் பாஜகவில் உள்ள அமைச்சர்களுக்கும் எதிராக குரல் கொடுத்து வருவதாகவும், ஆனால் இது சம்பந்தமாக முதலமைச்சர் இது அவர்களின் உட்கட்சி பிரச்சனை என்று எதற்கும் பதிலளிக்காமல் ஒதுங்கிக் கொள்வதாகவும் குறிப்பிட்டார். பாஜக தலைமையும் இந்த விஷயத்தில் தலையிடுவதாக தெரியவில்லை என்றும், மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட 6 பாஜக சட்டமன்ற உறுப்பினர்களில் இருவர் அமைச்சராகவும் ஒருவர் சபாநாயகராகவும் உள்ளதாகவும், ஆனால் தற்போதைய சூழ்நிலையில் தங்களின் கோரிக்கைகளை ஏற்கவில்லை என்றால் இந்த அரசிற்கு வெளியிலிருந்து ஆதரவளிப்போம் என்று புரட்சி செய்யும் பாஜக சட்டமன்ற உறுப்பினர்கள் தெரிவித்துள்ளனர். ஆனால் இவை எதற்கும் பாஜக தலைமை எந்த ஒரு தடுப்பு நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்றும் கூறினார். மேலும் என்ஆர் காங்கிரஸ் பாஜக கூட்டணி ஆட்சியில் அங்கம் வகிக்கும் பாஜக சட்டமன்ற உறுப்பினர்களே இந்த அரசின் மீதும் பாஜக அமைச்சர்கள் மீதும் பல்வேறு குற்றச்சாட்டுகளை எடுத்துரைக்கும் போது பாஜக தலைமையும் இந்த விஷயத்தில் வாய்மூடி மௌனம் காப்பதாகவும், ஒன்று பாஜக தலைமையை ஆளும் அரசியல் குழப்பத்தை ஏற்படுத்த உத்தரவிட்டுள்ளதா என்று தெரியவில்லை என்றும் தெரிவித்தார். மேலும் கடந்த 10 தினங்களுக்கு முன்பு அதிமுக சுட்டிக்காட்டியது போன்று தனது கட்சியின் சட்டமன்ற உறுப்பினர்களை முதலமைச்சர் அவர்கள் தனது கட்டுப்பாட்டில் வைத்துக் கொண்டு தேர்தலை சந்திக்க முன்வர வேண்டும் என்று கூறிய அவர், விஷசாராயம் அருந்தி உயிரிழந்த பிரச்சனையை தமிழகத்தின் அண்டை மாநிலமான புதுச்சேரி மீது பழியை போட வேண்டுமென்று தமிழக சட்டமன்றத்தில் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் இந்த விஷசாராயம் புதுச்சேரியிலிருந்து கொண்டுவரப்பட்டது என்று ஒரு அப்பட்டமான குற்றச்சாட்டை கூறியதாகவும், இது புதுச்சேரி மாநிலத்திற்கு அவமதிப்பை ஏற்படுத்தும் செயல் என்றும் அவர் தெரிவித்தார். புதுச்சேரி மூலகுளத்தில் ரூபாய் 3.50 கோடி மதிப்பில் கட்டி முடிக்கப்பட்ட ரெட்டியார்பாளையம் காவல் நிலையத்தை முதலமைச்சர் ரங்கசாமி அவர்கள் திறந்து வைத்தார். புதுச்சேரி உழவர்கரை நகராட்சி ரெட்டியார்பாளையம் காவல் நிலையம் இயங்கி வந்தது. கட்டிடம் சேதமடைந்ததால் கடந்த பல வருடங்களால் காவல் நிலையம் வாடகை கட்டிடத்தில் செயல்பட்டு வந்தது. இந்நிலையில் அரசு நிதி ஒதுக்கி ரூபாய் 3.50 கோடி செலவில் ரெட்டியார்பாளையம் காவல் நிலையம் புதிதாக கட்டி முடிக்கப்பட்டுள்ளது. இதன் திறப்பு விழா இன்று நடைபெற்றது. திறப்பு விழாவிற்கு புதுச்சேரி டிஜிபி ஸ்ரீனிவாஸ் தலைமை தாங்க சிறப்பு விருந்தினராக முதலமைச்சர் ரங்கசாமி, உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் ஆகியோர் கலந்து கொண்டு காவல் நிலையத்தை திறந்து வைத்து பார்வையிட்டனர். இந்நிகழ்வில் சட்டமன்ற உறுப்பினர்கள் சிவசங்கரின், KSP Ramesh உள்ளிட்ட கண்காணிப்பாளர்கள், ஆய்வாளர்கள், உதவி ஆய்வாளர்கள், காவலர்கள் பலரும் இருந்தனர். இன்று முதல் இந்த புதிய கட்டிடத்திலேயே ரெட்டியார்பாளையம் காவல் நிலையம் இயங்கும் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
புதுச்சேரி ராஜீவ்காந்தி பொறியியல் கல்லூரியில் பணிபுரியும் 100க்கும் மேற்பட்ட ஊழியர்கள் ஊதியத்தை உயர்த்தி வழங்க வலியுறுத்தி உள்ளிருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. புதுச்சேரி கிருமாம்பாக்கம் ராஜீவ்காந்தி பொறியியல் கல்லூரியில் 100க்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் பணியாற்றி வருகின்றனர். இவர்களுக்கு கடந்த 8 ஆண்டுகளாக ஊதியம் உயர்த்தி தரப்படாமல் உள்ளது. இது தொடர்பாக கடந்த சில மாதங்களுக்கு முன்பு ஊழியர்கள் வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டனர். நிர்வாகம் சார்பில் பேச்சுவார்த்தை நடத்தி ஊதியத்தை உயர்த்தி தருவதாக கூறியிருந்தனர். இதனால் ஊழியர்கள் மீண்டும் பணிக்கு திரும்பினர். பல மாதங்களை கடந்தும் ஊதியம் உயர்த்தப்படாமல் இருந்து வந்தது. இதனை கண்டித்து ஊழியர்கள் கடந்த மாதம் 25ஆம் தேதி முதல் உள்ளிருப்பு வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இதுகுறித்து ஊழியர்கள் கூறுகையில், கடந்த 20 ஆண்டுகளுக்கு மேலாக குறைந்த ஊதியத்தில் பணியாற்றி வருவதாகவும் தங்களுக்கு ஊதியம் உயர்த்தப்படவில்லை என்றும் அலுவலக பணியில் உள்ளவர்களுக்கு மட்டுமே ஊதியம் உயர்த்தப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்தனர். தங்களுக்கு ஊதியம் உயர்த்தப்படவில்லை என்றும் வேதனை தெரிவித்தனர். கல்லூரி சார்பாக வெளி நபர்களை தினக்கூலி ஊழியர்களாக வரவழைத்ததாகவும் இதனால் கல்லூரியில் பணிபுரிகின்ற தொழிலாளர்களை திருப்பி அனுப்பியதாகவும் இதனை கண்டித்து தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளதாகவும் அவர்கள் தெரிவித்தனர். குரூப் பி பணியிடங்களுக்கு வயது தளர்வு மறுப்பு. ஒன்றிய மாநில அரசுகளுக்கு எதிர்க்கட்சித் தலைவர் சிவா கண்டனம். புதுச்சேரி சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா அவர்கள் வெளியிட்டுள்ள அறிக்கையில் கூறியிருப்பதாவது: புதுச்சேரி மாநிலத்தில் படித்த இளைஞர்களுக்கு அரசு வேலை என்பது காணல் நீரானது கதையாகிவிட்டது. புதுச்சேரி அரசின் பல்வேறு துறைகளில் 10,000த்திற்கும் மேற்பட்ட அரசு பணியிடங்கள் காலியாக இருந்தும் அதனை நிரப்புவதற்கு ஆட்சியாளர்களுக்கு எண்ணமில்லை. பல ஆண்டுகளாக அரசு பணியிடங்கள் நிரப்பப்படாததால் படித்த இளைஞர்கள் வேலைக்காக அண்டை மாநிலங்களுக்கு சொற்ப சம்பளத்திற்கு செல்லும் நிலை உள்ளது. புதுச்சேரி அரசு துறைகளில் புதுச்சேரியை சார்ந்த இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு அளிக்கின்ற வாய்ப்பும் உரிமையும் குரூப் சி, குரூப் பி ஆகிய இரு வழிகளில் மட்டுமே உள்ளது. இதில் அரசின் மெத்தனத்தாலும் இயலாமையினாலும் குறைத்த நேரத்தில் அந்த பொறுப்புகளுக்கான ஆட்களை தேர்வு செய்யாத காரணத்தினாலும் காலி இடங்கள் பல வருடங்களாக நிரப்பப்படாமல் இருப்பதாலும் வேலைகளை எதிர்பார்த்து கொண்டு இருக்கின்ற இளைஞர்கள் வயது வரம்பை தளர்த்த வேண்டிய கோரிக்கையை முன்வைக்கின்ற நிலைமைக்கு தள்ளப்படுகிறார்கள். இந்த விதத்தில் தான் நடந்து முடிந்த குரூப் சி பிரிவு இடங்களுக்கு 2 ஆண்டு வயது தளர்வு கொண்டு அப்பதவிகள் நிரப்பப்பட்டுள்ளன. இதே வழியில் குரூப் பி பதவிக்கான வயது வரம்பை தளர்த்த முடியாது என்று ஒன்றிய அரசு கைவிரித்திருப்பது இந்த அரசின் செயலின்மையும் இளைஞர்களின் எதிர்காலம் பற்றி இந்த அரசு கண்டு கொள்ளாத மெத்தனத்தையும் படம் பிடித்து காட்டுகிறது.
ஒன்றியத்திலும் மாநிலத்திலும் ஒரே கட்சி ஆட்சி செய்தால் இந்த டபுள் என்ஜின் அரசுகளால் மிகப்பெரிய பயன் மாநில மக்களுக்கு உருவாகும் என்று கட்டுக்கதையை விட்டு கொண்டிருக்கின்ற இந்த ஆட்சியாளர்களின் முகத்தில் இன்று கரி பூசப்பட்டிருக்கிறது. வயது தளர்வை மறுப்பதற்கு ஒன்றிய அரசு கூறும் காரணம் என்ன? சி குரூப்பிற்கு அளித்த வயது தளர்வை ஏன் பி குரூப்பிற்கு அளிக்க இவர்கள் ஏன் மறுக்கிறார்கள்? ஒன்றிய அரசு இப்படிப்பட்ட எதிர்வினையான முடிவை எடுக்கும் சூழலில் எந்த அமைச்சராவது அல்லது அதிகாரியாவது டெல்லி சென்று சம்பந்தப்பட்ட துறையின் பொறுப்பாளர்களை சந்தித்து விளக்கம் அளித்துள்ளார்களா? குரூப் சி, குரூப் பி ஆகியவைகளில் மாநில அரசிற்கு அதிகாரம் இருக்கின்ற பொழுது ஒன்றிய அரசின் அனுமதி கேட்டு இவர்கள் கோரிக்கை அனுப்ப வேண்டிய அவசியம் என்ன? இதன் மூலமாக மாநில அரசின் அதிகாரத்தை இந்த அரசு காவு கொடுக்க முயல்கிறதா என்றும் கேள்வி எழுப்பினார். சட்டமன்ற உறுப்பினர்களின் எண்ணத்தை பிரதிபலிக்கின்ற வகையில் அமைச்சர்கள் செயல்படுத்தப்படவில்லை. மாநிலத்தின் உரிமை, வேலைவாய்ப்பு போன்ற விஷயங்களில் அமைச்சர்கள் நேரடியாக டெல்லி சென்று சம்பந்தப்பட்ட அமைச்சர்களை, அதிகாரிகளை சந்தித்து தீர்வு காண்பதில்லை. இதனால் புதுச்சேரி அதிகாரிகள் மெத்தனமாக செயல்படுகின்றனர். ஒட்டுமொத்தமாக ஆட்சியாளர்களின் நிர்வாகத்திறன் கேள்விக்குறியாகியுள்ளது. இந்நிலையில் இந்த ஆட்சி மீது ஆட்சியில் அங்கம் வகிக்கின்ற பெரும்பான்மையான சட்டமன்ற உறுப்பினர்கள் போர்க்கொடி தூக்கி டெல்லி வரை படையெடுத்து இருக்கிறார்கள். சப் இன்ஸ்பெக்டர் போன்ற குரூப் பி பதவிகளுக்கு வயது தளர்வு தருவோம் என்று அறிவித்து புதுச்சேரி இளைஞர்களை எதிர்பார்க்க செய்து இன்று இயலாது என்று கைவிரிக்கும் இந்த துரோக செயலை திமுக வன்மையாக கண்டிக்கிறது. ஆகவே இளைஞர்களின் எதிர்காலத்தை சீர்குலைக்கின்ற இந்த செயலுக்கு புதுச்சேரி அரசு உடனடியாக தீர்வு கண்டு இளைஞர்களின் வாழ்வில் ஒளியேற்ற வேண்டும் என்றும் இந்த அரசை வலியுறுத்தி கேட்டுக்கொள்வதாகவும் அதில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. புதுச்சேரி கோரிமேடு ஆயுதப்படை வளாகத்தில் பொதுமக்களும் பயன்படுத்தும் வகையில் குழு குழு ஏசி நவீன வசதிகளுடன் புதுப்பிக்கப்பட்ட சமுதாய நலக்கூடத்தை முதலமைச்சர் ரங்கசாமி திறந்து வைத்தார். புதுச்சேரி கோரிமேடு ஆயுதப்படை வளாகத்தில் அமைந்துள்ள சமுதாய நலக்கூடத்தில் புதுச்சேரி காவல்துறையில் பணிபுரியும் காவலர்கள் மட்டுமே பல்வேறு குடும்ப நிகழ்ச்சியை நடத்தி வந்தனர். தற்போது பொதுமக்களும் அந்த சமுதாய நலக்கூடத்தை பயன்படுத்தும் வகையில் அதை புதுப்பிக்க வேண்டும் என்றும் கோரிக்கை விடுத்திருந்தனர். அதன்படி சமுதாய நலக்கூடம் தற்போது குழு குழு ஏசி அறை உட்பட நவீன வசதிகளுடன் புதுப்பிக்கப்பட்டுள்ளது. இதில் சுமார் ஒரே நேரத்தில் 300 பேர் அமர்ந்து சாப்பிடக்கூடிய அளவிற்கு டைனிங் ஹால், புதிய நாற்காலிகள், குழு குழு அறையுடன் தங்குமிட வசதி, தங்குமிடம் சுமார் 500க்கும் மேற்பட்டோர் அமரும் அளவிற்கு இடவசதி ஆகியவைகளுடன் புனரமைக்கப்பட்டு திறப்பு விழா இன்று நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக முதலமைச்சர் ரங்கசாமி, உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் ஆகியோர் கலந்து கொண்டனர். அவர்களுக்கு போலீசார் அணிவகுப்பு மரியாதை அளித்தனர்.
தொடர்ந்து புதுப்பிக்கப்பட்ட சமுதாய நலக்கூடத்தை முதலமைச்சர் ரங்கசாமி அவர்கள் திறந்து வைத்தார். இந்நிகழ்ச்சியில் டிஜிபி ஸ்ரீனிவாஸ் உள்ளிட்ட முதுநிலை காவல் கண்காணிப்பாளர்கள், எஸ்பிக்கள், ஆய்வாளர்கள், உதவி ஆய்வாளர்கள், காவலர்கள் என அனைவரும் திரளாக கலந்து கொண்டனர். மேலும் புதுப்பிக்கப்பட்ட நவீன சமுதாய நலக்கூடத்தில் பொதுமக்களும் பயன்படுத்தும் வகையில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. காவல்துறையில் பணிபுரிபவர்கள் 30,000 வாடகைகளும் பொதுமக்கள் 60,000 வாடகைகளும் இந்த சமுதாய நலக்கூடத்தை பயன்படுத்திக் கொள்ளலாம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்தியன் 2 படம் வெற்றி பெற வேண்டி தியேட்டர் முன்பு 5 கிலோ கற்பூரத்தை ஏற்றி போக்குவரத்து பாதிப்பை ஏற்படுத்திய ரசிகரை போலீசார் கைது செய்தனர். கமல்ஹாசன் நடித்த இந்தியன் 2 திரைப்படம் இன்று நாடு முழுவதும் வெளியானது. இதேபோன்று புதுச்சேரியில் 10க்கும் மேற்பட்ட திரையரங்குகளில் இந்தியன் 2 படம் வெளியானது. இந்த திரைப்படம் வெற்றி பெற வேண்டி puducherry கமல் தலைமை ரசிகர் மன்றம் சார்பில் பல்வேறு நிகழ்ச்சிகளுக்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. மேலும் கமலின் கட்டவுட்டிற்கு ஆள் உயர மாலை ஆட்டம் பாட்டத்துடன் கொண்டாடினார்கள். இதனைத் தொடர்ந்து திரைப்படம் வெற்றி பெற வேண்டும் என்று கமல் ரசிகர்கள் 5 கிலோ கற்பூரத்தை அண்ணா சாலையில் உள்ள ரத்னா திரையரங்கு நுழைவு வாயில் முன்பு ஏற்றி வழிபட்டனர். 5 கிலோ கற்பூரம் கொழுந்துவிட்டு எரிந்ததால் அப்பகுதியை புகை மண்டலமாக காட்சியளித்தது. மேலும் இதனால் அண்ணா சாலையில் கடுமையான போக்குவரத்து நெரிசலும் ஏற்பட்டது. இதனையடுத்து சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் கொழுந்துவிட்டு எரிந்து கொண்டிருந்த கற்பூரத்தை தண்ணீர் ஊற்றி அணைத்தனர். இதனையடுத்து அனுமதியின்றி 5 கிலோ கற்பூரத்தை நடு சாலையில் வைத்து ஏற்றி வழிபட்ட கமல் ரசிகரை அங்கிருந்து அழைத்து சென்று விசாரித்து வருகின்றனர். இதனால் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டதுடன் அங்கு சிறிது நேரம் பரபரப்பு நிலவியது. புதுவையில் பயிர் காப்பீட்டிற்கு விவசாயிகள் விண்ணப்பிக்கலாம் என்று வேளாண் மற்றும் விவசாயிகள் நலத்துறை தெரிவித்துள்ளது. வேளாண் மற்றும் விவசாயிகள் நலத்துறை வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், புதுவை அரசு வேளாண் மற்றும் விவசாயிகள் நலத்துறை மூலமாக கடந்த 2016ஆம் ஆண்டு முதல் பிரதம மந்திரி பயிர் காப்பீடு திட்டத்தை செயல்படுத்தி வருகிறது. கிசான் கடன் அட்டை மூலமாக பயிர் கடன் பெறாத விவசாயிகள் பயிர் காப்பீடு செய்வது அவசியம். நெல், சொர்ணாவரி, சம்பா, நவரை, உளுந்து, பாசிப்பயிறு, நிலக்கடலை, கரும்பு மற்றும் வாழை ஆகியவற்றிற்கு காப்பீடு செய்யலாம். மேலும் நெல்லிற்கு ஜூலை 15ஆம் தேதி, வாழைக்கு வருகின்ற செப்டம்பர் 30ஆம் தேதி, சம்பா நெல்லுக்கு வருகின்ற டிசம்பர் 15ஆம் தேதி, நவரை நெல்லுக்கு அடுத்த ஆண்டு ஏப்ரல் 15ஆம் தேதி வரையில் காப்பீடு செய்ய விண்ணப்பிக்கலாம். மணிலா, உளுந்து, பச்சை பயிருக்கு அடுத்த ஆண்டு மார்ச் 1ஆம் தேதி, கரும்பு, வாழைக்கு அடுத்த ஆண்டு ஏப்ரல் 30ஆம் தேதி வரையில் காப்பீடு செய்யலாம் என்றும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது.
puducherry அண்ணா திடல் சீரமைக்கப்பட்டு 170 கடைகள் ஏற்கனவே கட்டப்பட்டுள்ள நிலையில் தற்போது கூடுதலாக 9 கடைகள் கட்டப்பட உள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். புதுச்சேரியில் பொலிவுறு நகர திட்டத்தின் கீழ் அண்ணா சாலையில் உள்ள அண்ணா விளையாட்டு திடல் சுமார் 10 கோடி ரூபாயில் சீரமைக்கப்பட்டது. அதன்படி அண்ணா திடலை சுற்றிய அண்ணா சாலை பகுதி உள்ளிட்ட 4 புறமும் சிறிய கடைகள் கட்டப்பட்டன. அங்கு ஏற்கனவே கணக்கெடுக்கப்பட்டு 170 கடைகள் கட்டப்பட்டுள்ள நிலையில் அங்கு சிறிய பெரிய கடைகள் என மொத்தமாக 179 கடை வைத்திருந்தது தற்போது தெரிய வந்திருக்கிறது. இதனையடுத்து கூடுதலாக 9 கடைகள் கட்ட நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்தனர். பொலிவுறு நகர திட்ட பணிகள் 80% நிறைவடைந்துள்ளதாகவும் அதிகாரிகள் கூறுகின்றனர். மேலும் செப்டம்பருக்குள் அண்ணா திடல் மைதானம் மற்றும் கடைகள் திறக்க வாய்ப்புள்ளது என்றும் தெரிவித்துள்ளனர். puducherry INTUC கடற்கரை சிறு வியாபாரிகள் நலச்சங்க பெயர் பலகையை MP Vaithilingam, முன்னாள் முதல்வர் நாராயணசாமி ஆகியோர் திறந்து வைத்தனர். puducherry கடற்கரை சாலை நேரு சிலை அருகே INTUC கடற்கரை சிறு வியாபாரிகள் நலச்சங்கத்தின் பெயர் பலகை திறப்பு விழா இன்று சிறப்பாக நடைபெற்றது. INTUC மாநில தலைவர் பாலாஜி தலைமையில் நடைபெற்ற இந்த விழாவில் சிறப்பு விருந்தினர்களாக காங்கிரஸ் கட்சியின் மாநில தலைவர் MP Vaithilingam, முன்னாள் முதல்வர் நாராயணசாமி, சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன் ஆகியோர் கலந்து கொண்டு கட்சி கொடியேற்றி பெயர் பலகையை திறந்து வைத்து சிறப்பித்தனர். இந்நிகழ்ச்சியில் முன்னாள் கவுன்சிலர் கோவிந்தராஜ், மகளிர் காங்கிரஸ் நிர்வாகி ஜெயலட்சுமி, காங்கிரஸ் செயலாளர்கள் சூசைராஜ், சத்யா, INTUC துணைத் தலைவர்கள் சொக்கலிங்கம், மலர் மன்னன், பொதுச் செயலாளர்கள் ஞானசேகரன், தமிழ்ச்செல்வன், பன்னீர், செயலாளர்கள் சேகர், ஜான்சன், நிர்வாகிகள் பெரியண்ணன், சகாயராஜ், முருகேசன், பாண்டியன் மற்றும் கடற்கரை சிறு வியாபாரிகள் நலச்சங்க நிர்வாகிகள் விஜயகுணாலன், ஏழுமலை, முருகன், நூர் முகமது உட்பட பலரும் கலந்து கொண்டனர். puducherry கூட்டுறவு மேலாண்மை நிலையத்தில் நகை மதிப்பீடு தொழில்நுட்பங்கள் பயிற்சி வகுப்பிற்கு விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. கூட்டுறவு மேலாண்மை நிலைய மேலாண் இயக்குநர் மாறன் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், puducherry அரசு கூட்டுறவுத்துறையின் வழிகாட்டுதலின்படி மாநில கூட்டுறவு ஒன்றியத்தின் ஓர் அங்கமாக puducherry கூட்டுறவு மேலாண்மை நிலையம் இயங்கி வருகிறது. இந்த நிறுவனம் பல்வேறு நீண்ட கால, குறுகிய கால பட்டய சான்றிதழ் வகுப்புகளை நடத்தி வருகிறது. நகை மதிப்பிடும் அதன் தொழில்நுட்பங்கள் பயிற்சி வகுப்பானது ஒன்றுவிட்ட சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் நடைபெறவுள்ளது. மொத்தமாக 14 நாட்கள் நடக்கவுள்ளது. பயிற்சியில் சேர்வதற்கு 8ஆம் வகுப்பு படித்திருந்தால் போதுமானது. பயிற்சி கட்டணம் 5000 ரூபாய். தேர்வு கட்டணம் 300 ரூபாய் செலுத்தி பயிற்சியில் சேரலாம். பயிற்சிக்கான உபகரணங்கள் பயிற்சியில் சேரும் அனைவருக்கும் வழங்கப்படும். பயிற்சியில் சேருவதற்கு வயது வரம்பு இல்லை. இந்த பயிற்சியில் சேர விரும்புவோர் விண்ணப்ப கட்டணம் ரூபாய் 100 செலுத்தி விண்ணப்பத்தினை puducherry சுப்ரீன் வீதியிலுள்ள puducherry கூட்டுறவு மேலாண்மை நிலையத்தில் நேரடியாக பெற்றுக்கொள்ளலாம் என்றும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. puducherry மணவெளி சட்டப்பேரவை தொகுதிக்குட்பட்ட பயனாளிகளுக்கு ரூபாய் 17.70 லட்சம் மதிப்பிலான நலத்திட்ட உதவிகளை சபாநாயகர் செல்வம் அவர்கள் வழங்கினார். புதுவை அரசு கால்நடை பராமரிப்பு மற்றும் நலத்துறை சார்பில் கறவை மாடுகள் வைத்திருப்போருக்கு இலவச கறவை இயந்திரம் வழங்கும் திட்டத்தின்படி 15 பேருக்கு தலா ரூபாய் 58,000 மதிப்பிலான பால் கறவை இயந்திரங்கள் ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை சார்பில் கலப்பு திருமண உதவித்தொகை திட்டத்தில் 9 பேருக்கு தலா ரூபாய் 1 லட்சம் என மொத்தமாக ரூபாய் 9 லட்சத்திற்கான அரசாணைகள் ஆகியவற்றை தொகுதியின் சட்டப்பேரவை உறுப்பினரும் சட்டப்பேரவை தலைவருமான செல்வம் அவர்கள் தவளக்குப்பத்தில் உள்ள தனது இல்லத்தில் வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் கால்நடை பராமரிப்புத்துறை மருத்துவர்கள் மேரி மற்றும் சாந்தி, பாஜக மாநில விவசாய அணி தலைவர் ராமு, பொதுச் செயலாளர் சக்திபாலன், மாவட்ட தலைவர் சுகுமார் கிருஷ்ணமூர்த்தி, மாவட்ட துணைத் தலைவர் மணி உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். திருநள்ளாறு அம்பேத்கர் நகர் பகுதியில் 20 வருடங்களாக சீரமைக்கப்படாத சாலையை சீரமைக்க கோரி ஊர் மக்கள் உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். காரைக்கால் மாவட்டம் திருநள்ளாறு சனீஸ்வர பகவான் ஆலயம் அருகே அமைந்துள்ள கிராமமான அம்பேத்கர் நகர் பகுதியில் கடந்த 20 ஆண்டுகளுக்கு முன்பு போடப்பட்ட சாலை இதுவரை சீரமைக்கப்படாததால் பள்ளி செல்லும் மாணவர்கள், மருத்துவமனை செல்லும் நோயாளிகள் உள்ளிட்டவர்கள் கடுமையாக பாதிக்கப்படுவதாகவும், மழைக்காலங்களில் பள்ளம் தெரியாமல் இருசக்கர வாகனங்களில் செல்வோர் விழுந்து விபத்துக்குள்ளாதாகவும் நிலை தொடர்வதாலும் இதுகுறித்து பலமுறை மாவட்ட நிர்வாகத்திற்கும் மாநில அரசிற்கும் தெரிவித்தும் எந்த பயனும் இல்லை என்பதால் ஊர் மக்கள் தொடர்ந்து போராடி வருவதாகவும் அப்பகுதி மக்கள் வருத்தம் தெரிவிக்கின்றனர். இந்நிலையில் கோரிக்கையை வலியுறுத்தி இன்று திருநள்ளாறு தேரடியில் அவ்வூர் மக்கள் உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். puducherry அரசும் மாவட்ட நிர்வாகமும் உடனடியாக நடவடிக்கை எடுத்து அம்பேத்கர் நகர் சாலையை சரி செய்து தர வேண்டும் என்றும் அவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். கோரிக்கை நிறைவேறாதப்படாத பட்சத்தில் ஒட்டுமொத்த ஆதிதிராவிட மக்களையும் ஒன்றிணைத்து மாபெரும் போராட்டத்தில் ஈடுபட உள்ளதாகவும் அவர்கள் தெரிவித்துள்ளனர்.
புதுச்சேரியில் புகழ்பெற்ற கோவில்களில் நடராஜருக்கு நடைபெற்ற ஆனி திருமஞ்சன அபிஷேகத்தில் பக்தர்கள் பலரும் கலந்து கொண்டு நடராஜரை வழிபட்டு சென்றனர். ஆனி திருமஞ்சனம் என்பது ஆனி மாதத்தில் வரும் உத்திர நட்சத்திரத்தில் நடராஜ பெருமானுக்கு நடைபெறும் அபிஷேகம் மற்றும் ஆராதனையை குறிக்கும். ஆனி மாத கார்த்திகை நட்சத்திரத்தில் இந்த ஆனி திருமஞ்சன விழா தொடங்குகிறது. ஆனி திருமஞ்சனத்தை முன்னிட்டு புகழ்பெற்ற சிவாலயங்களில் எழுந்தருளியுள்ள ஆனந்த நடராஜருக்கு சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. குறிப்பாக முத்தியால்பேட்டை முத்தையா சுவாமி தேவஸ்தானத்தில் எழுந்தருளியுள்ள சிவகாமி சுந்தரி உடனுறை ஆனந்த நடராஜருக்கு பால், தயிர், சந்தனம், இளநீர், திருநீறு, தேன் மற்றும் பல்வேறு வகையான பழங்களை கொண்டு சிறப்பு திருமஞ்சனம் நடைபெற்று மகா தீபாரதனை காண்பிக்கப்பட்டது. இதில் பக்தர்கள் பலரும் கலந்து கொண்டு நடராஜரை வழிபட்டு சென்றனர். puducherry எல்லைப்பிள்ளை சாவடியில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ முத்துமாரியம்மன், ஸ்ரீ திரௌபதியம்மன், ஸ்ரீ கெங்கையம்மன் மற்றும் ஸ்ரீ அய்யனாரப்பன் ஆலய மகா கும்பாபிஷேகத்தில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். puducherry மாநிலம் உழவர்கரை நகராட்சி எல்லைப்பிள்ளை சாவடியில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ முத்துமாரியம்மன், ஸ்ரீ திரௌபதியம்மன், ஸ்ரீ கெங்கையம்மன் மற்றும் ஸ்ரீ அய்யனாரப்பன் ஆலய ஜூர்ணா தோரண அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழா இன்று வெகு விமர்சையாக நடைபெற்றது. கும்பாபிஷேக விழா கடந்த 10ஆம் தேதி கணபதி ஹோமம், லக்ஷ்மி ஹோமம், நவக்கிரக ஹோமத்துடன் தொடங்கியது. இதனைத் தொடர்ந்து சுவாமிகளுக்கு பல்வேறு சிறப்பு பூஜைகள் நடைபெற்று தீபாரதனை காண்பிக்கப்பட்டது. சுவாமிகள் பல்வேறு வாகனத்தில் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள் பாலித்தனர். இதனையடுத்து 4 கால யாகசாலை பூஜை முடிவடைந்து யாத்திரதானம் மற்றும் கடும் புறப்பாடு நடைபெற்றது. தொடர்ந்து காலை 8:40 மணிக்கு ஸ்ரீ முத்துமாரியம்மன் ஆலய மகா கும்பாபிஷேகமும், 9 மணிக்கு ஸ்ரீ திரௌபதியம்மன் ஸ்ரீ கெங்கை அம்மன் ஆலய மகா கும்பாபிஷேகமும், காலை 9:30 மணிக்கு ஸ்ரீ அய்யனாரப்பன் சுவாமி மற்றும் பரிவார ஆலய சுவாமிகளுக்கு மகா கும்பாபிஷேகமும் நடைபெற்றது. இதில் puducherry மட்டுமின்றி திரளான பொதுமக்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். இதனையடுத்து சுவாமிகளுக்கு மகா அபிஷேகம் நடைபெற்று அன்னதானமும் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை ஆலய நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்கள் ஆகியோர் சிறப்பாக செய்திருந்தனர். puducherry மாநிலம் கோனேரிக்குப்பம் கிராமத்தில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ தாமாலம்மன் ஆலய மகா கும்பாபிஷேக விழாவில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். puducherry மாநிலம் வில்லியனூர் கொம்யூன் கூடப்பாக்கம் மதுரா கோனேரிக்குப்பம் கிராமத்தில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ தாமாலம்மன் மற்றும் ஸ்ரீ விநாயகர், ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமிக்கு திருப்பணிகள் இனிதே நிறைவடைந்ததை முன்னிட்டு ஆலய மகா கும்பாபிஷேக விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. முக்கிய நிகழ்வாக இன்று காலை நாடி சந்தானம், தத்துவார்த்தனை, இரண்டாம் கால யாக பூஜை, மகா பூர்ணாஹீதி, தீபார்த்தனை, யாத்திரதானம், கடன் புறப்பாடு நடைபெற்றது. தொடர்ந்து காலை 10 மணியளவில் அருள்மிகு ஸ்ரீ தாமலம்மனுக்கு மகா கும்பாபிஷேகம் விமர்சையாக நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு கும்பாபிஷேக விழாவினை கண்டு களித்து சுவாமி தரிசனம் செய்தனர். மணவெளி தொகுதிக்குட்பட்ட புதுக்குப்பம் பகுதியில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ பால விநாயகர் ஆலய கும்பாபிஷேக விழாவில் சபாநாயகர் செல்வம் உட்பட திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். புதுச்சேரி மணவெளி சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட புதுக்குப்பம் கிராமத்தில் எழுந்தருளியுள்ள அருள்மிகு ஸ்ரீ பால விநாயகர், ஸ்ரீ பாலமுருகன், ஸ்ரீ தில்லாட்சி அம்மன் மற்றும் ஸ்ரீ சப்த கன்னிமார்கள் ஆலய அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழா இன்று காலை வெகு விமர்சையாக நடைபெற்றது. இந்த மகா கும்பாபிஷேக விழாவில் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் சட்டப்பேரவை தலைவருமான செல்வம் உட்பட திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். புதுச்சேரி லாஸ்பேட்டை பகுதியில் எழுந்தருளியுள்ள அருள்மிகு பாலமுத்து மாரியம்மன் கோவில் செழில் மகோத்சவத்தை முன்னிட்டு ராஜேஸ்வரி அலங்காரத்தில் அம்மன் எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சியளித்தார். புதுச்சேரி லாஸ்பேட்டை பகுதியில் அமைந்துள்ளது அருள்மிகு பாலமுத்து மாரியம்மன் தேவஸ்தானம். இந்த கோவிலில் சாகை வார்த்தல், செடல் மகர்சோம் என்று அணுக்கை விக்னேஸ்வர பூஜை கணபதி ஹோமத்துடன் தொடங்கியது. தொடர்ந்து அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டது. தொடர்ந்து இரவு அம்மனுக்கு ராஜேஸ்வரி அலங்காரம் செய்யப்பட்டு கங்கையம்மன் ஆலயத்திலிருந்து புனித நீர் திரட்டி கரகம் எடுத்து பக்தர்களுக்கு காப்பு கட்டி தொடர்ந்து அம்மனுக்கு மந்திரங்கள் ஊதி சிறப்பு தீபாரதனை காண்பிக்கப்பட்டது. தொடர்ந்து பக்தர்கள் அனைவருக்கும் திருநீறு, குங்குமம், பிரசாதம் வழங்கப்பட்டது. இந்த செடல் உற்சவத்தில் பக்தர்கள் பலரும் கலந்து கொண்டு அம்மனை வழிபட்டு சென்றனர்.
வணக்கம். ஆப்பிள் டிவியில் புதுச்சேரியில் இன்றைய நிகழ்வுகள் இத்துடன் நிறைவடைந்தது. நன்றி, வணக்கம்.